வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே எழுநூற்றி நாற்பத்தி நான்காவது புகழாகும். மயிலம் வாழ் இறைவனுடைய பண்ணாகும். தானனா தானந்த தானதன தானனா தானந்த தானதன தானனா தானந்த தானதன தனதான. நாளை போகின்ற போது மனது நாணியை போகின்ற மானதனை நாலு பேர்க்காயின் சும்மாவா அதனை கைவிடாமல் நாடியே பேணுங்கண் மாசதுடைய மாதர் மாத்தானங்கையோடு மனைவி நாடவே தேனின்பமாயுறவினில் புதல்வோர்கள் வேணுவாய் தே கொஞ்ச ஓர் கர்வமுள பாவியாய் பாவங்களோடனுதினம் வேடமே சேர்கின்ற நாடகம் இதை முனமாடி வேகமாய் சோகம் கொண்டேமன் முன் என தாவிய முன்பு நிலைமையிலின் மேலுலா கூடும் சகாயருளின் முனம் வேண்டும். தூணிலே காடென்று கூறும் பிரகலாதன் வாய் பேசும் சொல்லால் இரணியன் தோணவே தூணின்று மோர் நரசிம்ம வடிவாகி சூழலால் தானின்று நேர்வதமிடும் ரூபமே பார்கொண்டு நேய தொழுக தோணுமா கோதண்ட ராமரியின் மருகோனே வாணர் போற்றானந்தமான வடிவில் ஈசனார் கோர் முந்து சேதி முதல் சொல் மாசிலா பேர் புந்தி மேவு குமர குருவான வாசமே சீரென்று பேசும் அடியர் யாருமே கூடுங்கண் மாமயிலம் வாழவே தேவென்று மேவும் அமரர் பெருமாளே. முருகா முன்வா ஏழைக்கும் அன்பர்க்கும் என்றென்றும் இறங்கி வா முருகா, அவர்கள் என்றென்றும் வாழ்ந்திட அருள் தந்து காத்திடு முருகா.